கேட்டிடுவோம்.
பம்பு செட்டு போட்டு ஒரு வழியா பயிர்களுக்கு தண்ணி விட்டாச்சு. அடுத்து வரப்பு ஓரமா உள்ள களை செடிகளை எடுக்க வேண்டியதுதான் பாக்கி.
இது என்ன மருதாணி, உங்க நெல்வயல பார்த்தா களத்து மேடு போல இருக்கு. பாக்குற திசையெல்லாம் நெல்மணிகளா இல்ல கதிர் முழுக்க சூழ்ந்திருக்கு.
வா பொன்னி, நீ சொல்றதும் சரிதான். நாங்களே இந்த வட்டம் ஆச்சரியத்தோடு தான் எங்க கழனிய பாக்குறோம்.
நம்ம ஊர்ல அதிக மகசூல் எடுக்கிற விவசாயிகள்ல நீங்களும் ஒருத்தரா வரப்போறீங்க போல இருக்கு.
அப்படியே சொல்ற பொன்னி?
ஆமா புள்ள, விவசாயங்கிறது வார்த்தை இல்ல, அது வரலாறு. என்னைக்கும் அதுக்கு அழிவே இல்ல.
நீ சொல்றதும் சரிதான் பொன்னி. அனைத்து உயிரினங்களும் பசியார சாப்பிட்டு திடமான ஆரோக்கியத்தோட நல்வாழ்வு வாழ வேணும்னு தான் நம்ம விவசாய பெருமக்கள் பொழுது விடிஞ்சு பொழுது போற வரைக்கும் தங்களோட விவசாய பூமியில கண்ணு கருத்துமா பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரியா சொன்ன. இப்ப கூட என் தாத்தா அவரோட வயல்ல காய்கறி செடிகளை வளர்த்து அதுல வர காய்கறிகளை தான் பயன்படுத்துறாரு. அது மட்டுமா, அது மூலியமா வருமானமும் இல்ல அவருக்கு கிடைக்குது.